எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakchi Ragini. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிமேல் வந்து டைம் மிஸ் பண்ண மாட்டேன். 5:30, 5, 5:30க்குள்ளே நான் வீடியோ போட்டுருவேன். நான் அந்த வீடியோவில் செய்கிற தப்பு வந்து டைம் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் வேலை செய்கிறேன், வேலை செஞ்சுக்கிட்டு அந்த டயத்தை மிஸ் பண்ணிடுறேன். இனிமேல் என்ன வந்தாலும் சரி, இந்த டயத்தை நான் மிஸ் பண்ண மாட்டேன். 5 டு 6 மணிக்குள்ளே என்னோடய வீடியோ உங்களுக்கு வரும். தயவு செஞ்சு என்னோடய வீடியோவை பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது இல்லை, ஜெயிக்கணுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது எனக்கு நிறையாவே தெரியும். ஏன்னா நான் வந்து நிறையா வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும் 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 ஜெயிக்கணும்னு சொல்லி தோற்றுக்கிட்டே போகிறேன். அடிக்கடி நான் கீழே தான் போகிறேனே தவிர, ஜான் ஏறினா முழம் வழுக்குது. நான் கீழே தான் போகிறேனே தவிர எனக்கு ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லை. அதனால் நான் இனி டயத்தை மிஸ் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக நான் இந்த இது 5 டு 6 மணிக்குள்ளே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என் வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க. சின்ன ஒரு சிட்டு இது. சிரிக்கிறவங்க எல்லாரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்ததில்லை, அழுகுறவங்க யாரும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதாகவும் இல்லை. வெளியில் பார்க்கல இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்ன கவலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள தான் நிறையா பிரச்சனை, நிறையா கஷ்டங்கள் இருக்குது. வெளியில் சோகமாக உம்முன்னு இருப்பாங்க, ஐயோ பாவம்னு சொல்லுவாங்க. வீட்டில் போய் பார்த்தா அவங்க தான் மகாராஜா மகாராணியாக இருப்பாங்க. இந்த உங்களுக்கு சொல்கிற ஒவ்வொரு கருத்தும் என்னைய வச்சு தான் நான் சொல்கிறேன் தவிர மற்றவங்கள யாரை வச்சு நான் சொல்லலை. என்னைய பார்த்தா எல்லோரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன குறை, ஜாலியாக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. என் பேஸ் மட்டும்தான் அப்படி, ஆனால் என்னுடைய மனசு அப்படி கிடையாது. நான் ஏன் அப்படி என்னுடைய இதை அப்படி நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, மூளைங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட், மனசுங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட். இந்த மூளைக்கும் மனசுக்கும் கலெக்ட் கொடுக்கக்கூடாது. மனசு வந்து எதையுமே நினச்சி வந்து ஃபீலிங் வரதான் செய்யும். மனசு ரொம்ப சோர்வடைய தான் செய்யும். அதை மூளைக்கு கொண்டு போகக்கூடாது. மூளை எப்போவுமே நம்ம சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். நான் இன்னும் ஜெயிக்கலை, கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். உங்களுக்கு தெரியாமல் நான் ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக ஜெயிக்கிறது உங்களுக்கு தெரியும். ஜெயிக்கிற நாள் வரும், கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு பாட்டு பாடுறேன் இன்னைக்கு. அம்மா ஏ அம்மா, அம்மா ஏ அம்மா, தொப்புள் கொடியினிலே என்னை தூக்கி சுமந்தவளே, தொப்புள் கொடியினிலே என்னை தூக்கி சுமந்தவளே, அம்மா ஏ அம்மா, அம்மா ஏ அம்மா. கண்ணீர் மட்டும் சொந்தந்தான், கஷ்டங்களும் சொந்தந்தான், கண்ணீர் மட்டும் சொந்தந்தான், கஷ்டங்களும் சொந்தந்தான். ஏனோ விட்டு சென்றாய், ஏனோ விட்டு சென்றாய், அம்மா ஏ அம்மா, அம்மா ஏ அம்மா.
கருவினிலே என்னை சுமந்து, நெஞ்சினிலே என்னை சுமந்து, அம்மா ஏ அம்மா. உள்ளத்திலே உன்னை வைத்து, கண்ணுக்குள்ளே உன் முகத்தை வைத்து, ஏனோ தேடுகிறேன், நான் ஏனோ தேடுகிறேன். அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து அம்மா, தொப்புள் கொடி சொந்தம் தந்து, நெஞ்சினிலே தாலாட்டி அம்மா ஏ அம்மா. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. இனி முடிஞ்ச வரைக்கும் நான் சொந்தமாகவே பாடுறது மாதிரி பார்க்குறேன். எனக்கு வந்து மூளை, நான் சொல்கிற மாதிரி மூளை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஒரு செகண்டுக்கு ஒரு பாட்டு ரெடி பண்ணுவேன். ஆனால் மூளை என்கிட்டலாம் ஃப்ரெஷ்ஷாகலாம் இல்லை, ரொம்ப கஷ்டங்களை சுமக்கிறேன். சொல்ல முடியுது, உங்கள்கிட்ட சொல்கிறேன், மனசு வேறு மூளை வேறன்னு சொல்கிறேன். ஆனால் இல்லை, அது எப்படியோ அங்கே போய் ஜாயிண்டாக தான் செய்யுது. இந்த மூளை வந்து இந்த மனசுக்கு ஜாயிண்டாக தான் செய்யுது. நம்மளுடைய தோல்விகளை நினச்சி ரொம்ப துவண்டு போகிறது மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் நான் கிளம்புறேன். துவண்டு போனாலும் எழுந்திரிச்சு நிற்கிறேன். உங்களுக்கு முன்னாடி ஜெயிக்கணும், நீங்கள் என்னை ஜெயிக்க வைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன். ஆனால் எனக்கு விவர்ஸ் போகலைன்னு மனசு உடையுது. உடஞ்சாலும் திருப்பி நான் வீடியோ போடுறேன். இன்னையிலேருந்தே உங்களுக்கு 5 to 6 நான் வீடியோ போட்டுருவேன். எனக்கு சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. பாய்.